அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருகிற பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பெருமையோடு லாபம் அனுபவிக்க கூட்டு சேரும் காலம். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். பெருமையோடு லாபம் அனுபவிக்க கூட்டு சேரும் காலம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே புரிஞ்சிருக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கான சதவீதம் தொண்ணூறு சதவீத நன்மைகள், நைன்டி பர்சன்ட் நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா இந்த குரு பகவான் ஏழாம் இடம் வருகிறார். மிகவும் சிறப்பான இடம். மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவுக்கு நன்மைகள், லாபம், நீங்களும் மற்றவங்களோட இணைந்து செயல்படக்கூடிய தன்மை கண்டிப்பாக வரும். இருந்தாலும் அது பகை வீடு அப்படிங்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வு உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டும். ஏன்னா உங்களுக்கு இது லக்னம் அப்படிங்கிறது உதயம் அப்படின்னா ஏழாம் இடம் அஸ்தமனம். உங்க லக்னாதிபதி குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். அப்ப மற்றவங்க சூழலை அனுசரிச்சு தான், அதனாலதான் கூட்டு சேரும் காலம் அப்படின்ட்டு. கூட்டு சேர்ந்து தான் உங்களுக்கு பெருமையும் லாபமும் கிடைக்கும். ஆனால் எக்ஸலண்ட்டாக இருக்கு. பட் அதில் தான் ப்ராப்ளம் வரும். பகை வீட்டில் இருக்கார், பாதகஸ்தானம் அது. ஏ அதனால கொஞ்சம் பகை வீட்டில் இருக்கிறப்ப அன்ஈஸியாக தானே இருக்கும். ஒரு பதட்டத்தோடு அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் மற்றவங்க சூழலை விழிப்புணர்வாக கடக்கிறதுக்கு, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு முரண்பாடுகள் வராமல் இருக்கிறதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அந்த அவங்கள உணர முடியும். உள்ளுணர்வு கரெக்டாக சொல்லும். மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு அது தெரியும். தொடர்ச்சியாக பண்ணணும். பண்ணால் உள்ளே இருக்கிற ஆள் சொல்கிறதெல்லாம் காதில் விழும். வெளியில் இருக்கிற ஆள் சுமாரான ஆள் தான். உள்ளே இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார், சூப்பர் பவர். அது அழகாக வலி வலியுறுத்தும், சொல்லும், இந்த ஆள் சரியில்லை, இவன் இதை நினைக்கிறான், இவன் இதை செய்ய போகிறான் அப்படின்லாம் முன்னமே அறிவுறுத்தும். அதுலேருந்து நீங்கள் தற்காத்துக்க முடியும். நல்ல வேலைப்பா, அது தோணுச்சு, அதே மாதிரி அவன் செஞ்சான் தப்பிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும்.
அதனால் கூட்டு சேர்றது பொதுவில் உபய லக்னம் உபய ராசிக்கே ஆகாது. ஆனால் இப்போ கூட்டு சேரும் காலம்தான். அப்போ தான் நீங்கள் நைன்டி பர்சன்ட்டுக்கு சக்ஸஸ்ஸு நன்மைகளை அடைய முடியும். இந்த குரு பயிற்சியால் பெரிய அளவுக்கு தன வருவாய் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தை அவர் பார்க்குறார். அப்பேராசையான விஷயங்கள் கூட நடைபெறும். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு பதினோராம் இடம்ங்கிறது அப்படி பெரிய அளவுக்கு மிக அதிக லாபம், நினைத்து பார்க்க முடியாத லாபம், தேக்கி வைக்கப்பட்ட நீர் போல அப்படியே வரும். ஏன்னா ஆறாம் இடத்திலிருந்து அப்படி ஒரு சோதனை, பகை, கடன், கடன் தொல்லையில் மாட்டிக்கிட்டு உடம்பு சரியில்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க ஆறாம் இடத்துல. இப்போ அதுவரையிலும் தேக்கி வைக்கப்பட்ட நீர் போல் இப்போ எல்லாம் மடை திறந்த வெள்ளம் போல் வரும். தேக்கி வைக்கப்பட்ட நீரை விட்டிங்கன்னா என்ன ஃபோர்ஸாக போகும், இந்த அணைக்கட்டெல்லாம் திறக்கிற மாதிரி எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு தொண்ணூறு சதவீத நன்மைகள்னு அபரிமிதமான லாபத்தை நீங்கள் பார்க்கலாம், அது உறுதி. ஆக மற்றவங்க சூழல்கிட்ட ஒரு அன்ஈசினஸ் வரும், அதுக்காக சிக்கல் பண்ணிடாதபடி அவங்களோட இணைந்து பண்ணிக்கங்க. அது உங்களுக்கு வராது. நீங்கள் பெரிய அறிவாளி மாதிரி இருப்பீங்க, அப்படியே கூச்சப்படுவீங்க. ரொம்ப உங்களுக்கு தெரிஞ்சவங்க இவங்கள்ட்ட தான் வலிவீங்க, மா அப்படியே ஆலோசனை கொடுப்பீங்க. தெரியாத ஆள்னாக்கா அப்படியே ஒரு மாதிரி இருப்பீங்க. அது அவங்க என்ன நினைப்பாங்க, இவன் சரி வர மாட்டான் போல இருக்க, என்ன வித்தியாசமாக பார்க்குறான், பேசுகிறான், நம்ம அவனா அவன் என்னன்னு தெரியாது. நீங்கள் தான் வாண்டடாக போய் இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லுங்கிறது அதுதான். நீங்கள் தான் வாண்டடாக போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி உங்களை உங்கள் திறமையை வெளிப்படுத்திக்கணும், அவங்கள்ட்ட அந்த ஒரு இதை ஏற்படுத்தணும். அது பண்ணாது குரு பகவான், அப்படி பண்ணாது. அவங்களா பண்ணணும். தெரிஞ்சவங்கள்ட்ட ஓரளவு பழகிட்டாக்க ஓவராக கேட்காமையே உதவி செய்யறது, ஆலோசனை கொடுக்கறதுன்னு அப்படி வலியும். அவ ஏன்னா இது நல்ல பேர் எடுக்கிறதுக்கு அது ஒரு வகையான ஈகோ. உதவி செய்யறது, ஆலோசனை கொடுக்கறதெல்லாம் நான் ஒரு பெரிய ஆள், எனக்கு தெரியும், நான் நல்லவன், சிறந்தவன் அப்படின்னு காட்டுறதுக்காக. அது பண்ணக்கூடாது. என்ன சார் அப்போ உதவி செய்யக்கூடாது, ஆலோசனை கொடுக்கக்கூடாதான்னு? அது உங்கள் இயல்பு, அது பண்ணுங்க, எதிர்பார்க்காதீங்க. வாண்டடாக நீங்கள் போய் புதிய நபர்கள்ட்டையும் பேசணும். ரொம்ப நெருங்கியவர்கள் அவங்கள போட்டு நை நைன்னு ஐயோ வந்துட்டாரியா, வாயை திறந்தா மூட மாட்டார், அறிவுரையாக சொல்லிட்டு இருப்பாருன்னு சிக்கல் ஏற்படும். கேட்டால் தான் அறிவுரை சொல்லணும். ஸோ அது மாதிரி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த இது பெரிய அளவுக்கு லாபத்தை கொடுக்கும். அண்ட் குரு உங்கள் லக்னம் ராசியையே பார்க்குறார். அப்படி ஒரு சுபத்துவம் ஆகுது உங்கள் ராசி. நீங்களும் ஒரு அப்படி ஒரு நல்லவர்களாக, ஒழுக்க சீலர்களாக, பெரிய அளவுக்கு மற்றவங்க மதிக்கத்தக்க அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். தேஜஸும் இருக்கும், அந்த தோற்றமும் இருக்கும்.
அண்ட் அவரே மூணாம் இடத்தை பார்க்கறதால ஒரு இனம் புரியாத தன்னம்பிக்கை, தைரியம் வரும். எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அது ரொம்ப நல்லது. அந்த டயத்தில் எந்த முயற்சியும் விடக்கூடாது. தைரியம் வரும், ஆட்டோமேட்டிக்காக செய்வீங்க. பட் உங்கள் லக்னம் ராசியிலேருந்து நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். மூணாம் இடத்ததிபதி நாலில் இருக்கார். அங்கே வித்தை திறமை வெளிப்படுவதில் கொஞ்சம் பிரச்சனை வரும். அண்டு உங்க லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவன் ஆறு பதினொன்று குடையவன் நாலாம் இடத்துல உச்சமாக இருக்கான். அது கொஞ்சம் வீக்கு. ஆறாம் இடத்ததிபதி, அதாவது கெட்டவர்கள் வலுக்கக்கூடாது. இப்போ வலுத்திருக்கார். அப்போ உங்க வித்தை திறமை காட்டுறதுல சில சிக்கல் வரும். கூடவே சனி பகவான் போல வேலை செய்யக்கூடிய ராகுவும் அங்கே இருக்கிறார். ஒரு ஃபியூ டேஸில் நாலு நாள் அவர் பத்தொம்போது அஞ்சு அன்று அவர் மூணாம் இடம் வருவார். அது சிறப்பாக இருக்கும். அப்போ வந்துட்டு அந்த குருவும் ராகுவும் நன்மை செய்கிற இடத்துக்கு வந்துடுவாங்க. சனி பகவான் மட்டும் அர்த்தாஷ்டம சனியாக இருப்பார். அதனால நைன்டி பர்சன்ட் அப்படிங்கிறது எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். யார்? குரு மட்டும் அல்ல, குரு குருக்கான ப-, பலன்கள் தான் அது தொண்ணூறு சதவீதம்ட்டேன். அதோடு அந்த ராகுவும் அதிரடி வெற்றிகள், வித்தியாசமான முயற்சிகள், புதிய டெக்னாலஜி, புதிய விஷயங்களை செய்யறது, இந்த இன்னோவேஷன் கிரியேஷன் மாதிரி விஷயங்கள்லாம் எக்ஸலண்ட்டாக பண்ணுவீங்க. புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாலாம் சேர்ந்து அவங்களோடையும் கூட்டு சேர்ந்தெல்லாம் செஞ்சீங்கன்னா அபரிமிதமான லாபம் வருங்க. பேராசையான விஷயங்களும் நடக்கும். ஏன்னா குரு மூணு ஏழு பதினொன்னுக்கு அவர் தொடர்பு பெறுறார். காம காமிய பாவகங்கள்ம்பாங்க. ஆசையோட நீங்க சும்மா இருக்கக்கூடாது, ஓடணும், உழைக்கணும். அப்ப ஆச்சரியமான ரிசல்ட்டை நீங்க பார்க்கலாம். இந்த அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறது கொஞ்சம் வித்தை திறமை காட்டுறதுல ஒரு சோம்பேறித்தனம், சுகக்கேடு அதெல்லாம் கொடுத்து தடுக்க பார்ப்பார். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு அந்த சனி பகவான் பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். ஏன்னா கோள்களால் கெடுக்க முடியாது. அண்ட் உங்க லக்னாதிபதி ராசிதிபதியான குரு பகவான் மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல பயணிக்கிறப்ப எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் நன்மைகள் வர்றது போல இருக்கும். ஆனா கை கெட்டினது வாய் கெட்டலன்னு ஆயிடும். ஏன்னா அந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல போய் நீச்சமாக இருக்கிறார். ஐந்தாம் இடத்ததிபதி எட்டுல போய் நீச்சம். அந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதிர்ஷ்டம் வர்ற மாதிரி இருக்கும், உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே ஆகும்னு பேசிவிட்டு இது பண்ணிட்டு சிக்கலாயிடும். நல்ல பங்குதாரர்னு நினைப்பீங்க, அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லாம அவங்க வழியாக விரயங்கள் பிரச்சனைகள் வரும். அந்த ஒரு மாதம், அதாவது பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த ஒரு மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
சொந்தமாக முடிவெடுக்கக்கூடாது. கூட்டாளிகளையும் நல்ல பொருத்தம் பார்த்து சரி பண்ணிக்கணும். நல்லா இருக்கிறவங்க மாதிரி பேச்செல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, இன்டெலிஜென்ட்டாக இருந்தாப்புல, ஸோ காரியத்தப்ப சொதப்பி விட்டாப்புல லாஸ் ஆயிடுச்சு, பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வரும். ஏன்னா செவ்வாய் அப்படி நீச்சம் ஆகிறார். ஐந்து குடைய செவ்வாயே பனிரெண்டு குடையவனாக வர்றதால விரயம் ஆயிடும். கவனமாக இருக்கணும். இந்த பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தஞ்சிலிருந்து பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அந்த குரு பகவான் ராகுவோட சாரத்தில் பயணிப்பார் திருவாதிரை நட்சத்திரத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு தொட்டது தொடங்கும். எதை தொட்டாலும் புதிய விஷயம், அது சம்மந்தமாக நாலேஜே இருக்காது. சும்மா குத்து மதிப்பாக செய்வீங்க, ஒர்க் அவுட் ஆகும். இந்த தகுதிக்கு மீறிய வெற்றி, தகுதிக்கு மீறிய செல்வம்னு எக்ஸலண்ட்டாக கிடைக்கும். அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பிறப்பு ஜாதகத்தையும் லிங்க் பண்ணிட்டா, நான் எப்போதும் சொல்லுவேன்ல, கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறது ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான். அண்டு தசாபுத்தி தான் எழுபது எழுபத்தஞ்சி சதவீதம்னு. அதாவது பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம்ன்ட்டு. இப்போ பிறப்பு ஜாதகத்தில் இந்த ராகு, உங்கள் உங்கள் சார்ட் எடுத்துக்கங்க. அந்த இதில் ராகு மேஷ ராசி, மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த வீடுகளில் அமர்ந்திருக்கிறப்ப நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதிமூணு எட்டு வரைக்கும் சூப்பர், பெரிய அளவுக்கு சாதிச்சிருப்பீங்க, பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும், வித்தியாசமான முயற்சியாக இருக்கும், உங்களுடைய உழைப்பு கம்மியாக இருக்கும், இல்லை செலவு கம்மியாக இருக்கும், லாபம் அபரிமிதமாக பல பங்கு லாபங்கள் கிடைக்கிறது. இதெல்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த தகுதிக்கு மீறிய வெற்றி, செல்வம் எல்லாமே கிடைக்கும். அடுத்து பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து குரு பகவான் தன்னுடைய சொந்த சாரமான புனர்பூச நட்சத்திரத்திலே பயணிப்பார். பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த ஒரு இரண்டு மாதங்கள், கொஞ்சம் ஒரு ஒன்றரை மாதம் தாண்டி வருது கிட்டத்தட்ட. அந்த காலகட்டத்தில் நீங்கள் மற்றவங்க சூழல்கிட்ட பிரச்சனை பண்ணிடக்கூடாது. உங்கள் வித்தை திறமை காட்டுவதிலையும் ஒரு கவனம் வேண்டும். அது பிரச்சனை வராதபடி நல்ல முன்னாடியே ட்ரையல் பார்த்துக்கிறது. நீ இப்போ நீங்கள் பெரிய பிளேயர்ஸு, கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸாக இருந்தாலும் அந்த இன்டர்நேஷ்னல் கேமில் இறங்குறதுக்கு முன்னாடி மொதல் நாள் கோச்சிங் எடுத்துக்குவாங்க. கோச் பண்ணிக்கல, தன்னை வார்ம் அப் பண்ணிக்கல அப்படின்னா எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் அங்கே வந்து சொதப்புற மாதிரி ஆகும். அதை மாதிரி குருவோட சாரம், அதாவது புனர்பூச நட்சத்திரத்தில் பயணிக்கிறப்ப பதிமூணு எட்டுக்கு அப்புறம் Before doing, before saying anything நீங்கள் ஒரு ரிஹர்சல் மாதிரி பார்த்துக்கணும். பார்த்துட்டு செஞ்சீங்கன்னா பக்காவாக இருக்கும். ஏன்னா மற்றவங்க சூழல் எல்லாரையும் வச்சுக்கிட்டு ஒரு ரிஹர்சல். இந்த டான்ஸு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிஹர்சல் பார்ப்பாங்க இல்லையா, எல்லாரோடையும் யார் யாரெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணணுமோ அவங்களோடலாம் சேர்த்து பண்ணிக்கணும். ஏன்னா கூட்டு சேரும் காலம்னு இருக்கேன். அப்படி பண்ணிட்டீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இந்த குரு பயிற்சி உண்மையிலேயே தனுசு லக்னம் தனுசு ராசிக்கு எக்ஸலண்ட்டான குரு பயிற்சி. நல்ல பார்ட்னர்ஸ் அமைவது, கல்யாண வயசில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பெண்ணு, கணவன், பையன் இப்படி அமையிறது, மனசுக்கு பிடிச்சிக்கும். லவ் அஃபேர் அது மெட்டீரியல்ஸ் ஆகிறது, புதுசாக நல்ல அதாவது பார்ட்னர் அமையிற மாதிரி. கல்யாணத்துக்கு அப்படிங்கிறதுல ஜாலி, சந்தோஷம், அன்புக்கு அப்படி இல்லை ஒரு நல்ல சூழல் இருக்கும். கல்யாணம்னு இல்லை, ஒரு அன்பாகவே பெரியவங்க சின்னவங்க அவங்கெல்லாம் உங்கள்கிட்ட அன்பாக இருக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். மெடிடேட் பண்ணிக்கங்க. மற்றவங்களை பெருசாக கெடுத்துக்காம, நீங்கள் ஒரு பெரிய ஆளுன்னு நினைக்காம, அறிவாளி சிறந்தவன் நினைக்காம அவங்களுக்கும் உரிய மரியாதை கொடுத்துட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நன்றி அன்புலங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்புடந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.